இந்த 10 விடுகதைகளுக்கு உங்களுக்கு விடை தெரியுமா? வாங்க விளையாடலாம். இருட்டில் கண் சிமிட்டும், ஆனால் நட்சத்திரம் அல்ல. அது என்ன? மின்மினி பூச்சி. போகும் இடமெல்லாம் தம்பிக்கோடு கிழிப்பான். அவன் யார்? நத்தை. சட்டையில் பை வைத்தவன் தாவுவதில் கெட்டிக்காரன். அவன் யார்? கங்காரு. அவள் பாடகி, ஆனால் அவள் பெண் அல்ல. அவள் யார்? குயில். காட்டில் மறைந்து வாழ்வேன், என் வரிகளால் அறியப்படுவேன். நான் யார்? புலி. காலையில் கூவி எழுப்புவான், தலையில் கொண்டை வைத்திருப்பான். அவன் யார்? சேவல். கூர்மையான பார்வை கொண்டவன், வானத்தில் உயரே பறந்து வேட்டையாடுவேன். நான் யார்? கழுகு. லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். குட்டி போடும், ஆனால் எட்டி பறக்கும். அது என்ன? வாவ் வால். அசைந்தாடி அசைந்தாடி மெல்ல வருவான், ஆனாலும் அதிர வைப்பான். அவன் யார்? யானை. புள்ளிக்குச் சொந்தக்காரன், துள்ளி ஓடுவதில் கெட்டிக்காரன். அவன் யார்? மான். இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் மதிப்பெண்ணை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களை விளையாட சொல்லி சவால் விடுங்கள்.